அந்த எட்டு நல்ல கலசத்தில எட்டு கலசத்தில அம்மா யாரெல்லாம் பிறக்க போறா?
இறக்க போற கலசத்தில
ஐயா முதலாவது கலசத்தில ஐயா கலசத்தில அவ பத்திர காளி அம்மா தான் பிறந்தா.
தான் பிறந்த
தாய கலசத்தில
சதியில
தாய முதலாவது கலசத்தில அவ பத்திர காளி அம்மா தான் பிறந்தா. அவ இரண்டாவது கலசத்தில ஈஸ்வரி அம்மா வந்து தான் பிறந்தா. அவ மூணாவது கலசத்தில குலசை முத்தார் அம்மா வந்து தான் பிறந்தா. அவ நாலாவது கலசத்தில ஏனாக அம்மா வந்து தான் பிறந்தா. அவள் ஐந்தாவது கலசத்தில அழகு மாரி அம்மா வந்து தான் பிறந்தா. யாராவது கலசத்தில அக்கினி காளி அம்மா தான் பிறந்தா. அவ ஏழாவது கலசத்தில ஏற்ற வடகுத்தி அம்மா வந்து தான் பிறந்தா.
தான் பிறந்த
தாய எட்டாவது கலசத்தில எட்டாவது கலசத்தில
கலசதீல கலசதீல
அட்டகாளியாக அவதரித்தார்.
அவதரித்த
ஓடியா
கலசதீல
தாய வேலை நல்ல வேலை அம்மா தாய பத்தீர காளிக்குத்தான் நீங்க விளையாடும் சமயம்மா.
எம்மா காளிகிட்டா அம்மா
தாய வீர பல்லம் உனக்கு விரிசடையா வீரப்பல்லம் விரிசடையா அம்மாளுக்கு விரித்தாடும் தலைமுடியா.
உன் தலைமுடியா அவிரு சடையா
எம்மா மாரி அம்மா காளி அம்மா தாய முத்தாரம்மா பப்பிடாதே. அவ அக்கா தங்கை எட்டு பேரும் எம்மா வட்டமிட்டு வாராளம்மா தாய வாராளம்மா
வாராளம்மா வாராளம்மா
அவ வடி வழங்கி பத்திரகாளி
காளியா ஏ வாராளம்மா
அவனாக வந்து கொடபிடிக்க அம்மா நல்ல பாம்பு தாளாட்ட
ஆட்ட
கூவை வந்து கொலவை போட ஐயா கொலவை போட அம்மாளுக்கு குள்ள நரி தாளாட்ட
வை போட நீ போட அரியலாட்ட கொலவை போட.
அவ பத்தீர காளியம்மா அம்மா அவதரித்து வாரபோது நாகலோக பட்டணத்திலே என் நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் அமிர்தம் என்னும் எட்டு கலசத்திலே அட்டகாளியர்கள் வந்து அவதாரம் செய்த போது நாகம் குடைபிடிக்க நல்ல பாம்பு தாளாட்ட கூவை வந்து குலவை போட குள்ள நெறி தாளாட்ட பாம்பிருந்து தாளாட்ட பக்தர்கள் எல்லாம் குலவை போட இப்படியாகவே என் பத்திரகாளி அம்மா மாரியம்மா முத்தாரம்மா முத்துமாரி வடக்குத்தியா காந்தாரி கனகதுர்க்கை அக்கினி மாறி அழகுமுறாரி அழகுடைய முப்புடாதி அக்கா தங்கையர்கள் எட்டு பேருமே வந்து அவதரித்த வேளையிலே பார்த்தா நாகராஜனும் நாகக்கண்ணியும் பிள்ளையே இல்லாதவர்களுக்கு திடீர்னு எட்டு பிள்ளை வரம் கிடைத்த உடனே மனதிலே மட்டில்லாத மகிழ்ச்சி கொண்டு சீரோடும் சிறப்போடும் செல்வமாகவே வளர்க்க வேணும் என்று அந்த நாகராஜனும் நாகக்கண்ணியுமாக குழந்தையை எப்படி வளர்த்து வருகிறார் தெரியுமா?
ஆமையா ஆமா தாலாட்ட ஆமா ஆ குலவை போட ஆ கனகதுக்க ஆ முப்புடாதி என்னய்யா என்ன செய்கிறார்? ஆஹா என்னாச்சு? இருக்காதா என்ன? ஆமா வேண்டுமென்று என்ன செய்கின்றார்? எப்படி ஐயா?
சாமி ஊட்டி வல்ல வளர்த்துவார், ஊட்டி வல்ல வளர்த்துவார், உடம்பு எல்லாம் ஒரு தேய்ச்சி வல்ல வளர்த்துவார், தேகம் எல்லாம் உருக நாலு ஒரு மேனையுமா நாலு ஒரு மேனையுமா பொழுது ஒரு வண்ணமுமா நாலு ஒரு மேனையுமா பொழுது ஒரு வண்ணமும் சீரோடும் சிறப்போடும் செல்வோடும் சிறப்போடும் ரொம்ப செல்வமா வளர்த்துவார்.
வாரா உருகே உமா உமா அன்னமுமா உமா உமா ஓ ஓடு ஓடு வளர்த்து வாரா
அப்ப வளர்த்து வரும் நாளை ஒரு நாளை தினமதி ஆதிவல்லி கையிலை கையிலை என்ன என்ன நடக்கும்?
மதில ஈல ஈல நடக்கூதானா
அப்படி ஆதிவல்லி கையிலை ஆதிசக்தி பார்வதி அரணாரோட இடமதி நாகலோக பட்டணத்திலே நாகராஜனும் நாகக்கன்னியும் பிள்ளைகளுக்கு கொம்புத்தேனை கொண்டு வந்து சீரோடும் சிறப்போடும் செல்வமாகவே வளர்த்து வருகிறார்கள்.
ஈல அதில அதில அமையே ஆ வருகின்றார்கள்.
அப்போ வளர்த்து வரக்கூடிய இரு பேர்களுக்கும் பிள்ளைகளுக்கு எவ்விதமான குறையும் இல்லாமல் சிறப்பாக எட்டு பேர்களையுமே வளர்த்து வந்தார்கள்.
என்னய்யா? ஆ என்ன குறையும் இல்லாம ஆ வருகின்றார்.
அப்போ வளர்த்து வரக்கூடிய நேரம் கைலாசத்திலே கண்ணன் தங்கையாகப்பட்ட பார்வதி பார்த்தார்.
என்ன என்ன செய்கிறார்?
நாமளுடைய அம்சத்திலே எட்டு பிள்ளைகளையும் நாகராஜனுக்கு கொடுத்திருக்கிறோம்.
ஆமா
இந்த மகிமையை சிவபெருமான் அறிந்திருக்கிறாரா, தெரிந்திருக்கிறாரா?
ஆமையா
நம்ம தங்கைமார்களை பற்றி இந்த ஆண்டவை என்ன நினைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி இறைவனை கூப்பிட்டு, ஆண்டவா பரம்பொருளே, நீங்க உலகமெல்லாம் படியிழக்க சென்றீர்களே, ஆனா என்ன மாதிரி அழகு பெண்ணை எங்கேயாவது நீங்க பார்த்தது உண்டா?
ஆமா சரி. ஆஹா என்னய்யா? ஆனால் என்ன நாளைக்கு வர சண்டை இன்னைக்கே இழுத்துருவோம்.
அதானே பா
உன்னை போல அழகுடைய பெண்ணை பூலோகத்துல உலகத்துல பாத்தியான்னு கேட்கியம்மா.
கட்டிய மனைவி ஒரு சில நேரம் கேட்பா, ஒரு சேலையை எடுத்து கட்டிட்டு வந்து என்னங்க இந்த சேலை நல்லா இருக்கா அப்படிம்பா.
சரி. ஆ ஆ ஆ என்ன சொல்லணும்?
நம்ம என்ன சொல்லணும்? ஏ பிள்ளை இந்த சேலை உனக்கு சூப்பராக இருக்கு அப்படிங்கணும்.
ஆ சரி. ஆமா சரி
சூப்பராக இருக்குன்னு சொன்னோம்னா அந்த கட்டிய மனைவிக்கு சந்தோஷமாக இருக்கும்.
இருக்கும்.
பழைய குழம்பு இருந்தாலும் சாம்பார் வச்சாலும் சுமாராக தான் வைப்பா.
ஆ
நம்ம என்ன சொல்லணும்?
சரி. என்ன சொல்லணும்?
ஏ பிள்ளை நீ வைக்க குழம்பு தேன் அமிர்தமாக இருக்கு அப்படிங்கணும்.
ஆ சரிண்ணா அமிர்தமா இருக்கு.
அப்படின்னு சொன்னோம்னா அந்த கட்டிய மனைவி சந்தோஷப்படுவா.
சரி. ஆமா.
அடிக்கடி சினிமாவுக்கு கூப்பிட்டு போகணும்,
சரி.
அடிக்கடி மல்லிகைப்பூ அல்வா வாங்கி கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
அப்படி கொடுத்தோம்னா அந்த கட்டிய மனைவிக்கு சந்தோஷப்பட்டு சந்தோஷமா இருப்பா.
என்னாகும்? இருப்ப.
அதை விட்டுட்டு சீலையை கட்டிட்டு வந்து நிற்கும் போது, ஏ பிள்ளை இந்த சீலை நீ கட்டுறதை விட உன் தங்கச்சி கட்டினா சூப்பராக இருக்குமே,
என்னய்யா? ஆ என்ன? ஆ சூப்பரா
உன் தங்கச்சி கட்டினா நல்லா இருக்கும்னா விளக்கமாத்த கொண்டு அடிப்பா.
விளக்கமாக தூக்கிட்டு நிற்பாங்க.
நல்ல வேலை.
ஆ ஆ
அதாவது பார்வதி என்ன மாதிரி அழகு பெண்ணை இந்த உலகத்திலே எங்கேயாவது பார்த்தது உண்டான்னு கேட்ட உடனே அப்ப
ஆ
கேட்டபோது என்ன சொன்னார்?
சிவன் சொன்னார், இதுவரைக்கும் உன்ன மாதிரி யாரும் இல்லைன்னு நான் நினைத்திருந்தேன் அம்மா.
நான் நினைச்சிருந்தேன் இருந்த அம்மா.
ஆனா இப்போது நான் பூலோகம் படியிழந்து நாகலோக வழியா வரும்போது உனது தங்கைமார் எட்டு பேரும் அட்டகாளி பிறந்திருக்கிறாளே, அடேங்கப்பா, அவளுடைய அழகை பார்த்தா அகில உலகத்துல வேற யாரும் அவளை மாதிரி அழகு இல்லை.
அந்த வழியா வரும்போது அடே அப்பா, ஆ அந்த மாதிரி அழகு உலகத்துல யாருமே கிடையாது.
ஆயிரம் நாவு படைத்த ஆதி சேசனாலும் சொல்ல முடியாத இந்த பத்திரகாளியம்மனுடைய அழகு.
அம்மாவோடைய அழகு.
அப்படி இருக்கும்போது அவ எட்டு பேர் இருக்க அழகுக்கு நீ எல்லாம் கிட்ட வர முடியுமா?
அம்மா நீ எல்லாம் சாதாரணப்பட்ட ஆளு.
பெண்ணுக்கு பெண்ணழகி, பேடை கொண்ட மயில் அழகி, கண்ணுக்கு கண்ணழகி, காது மூக்கு வடிவழகி, அவ மூக்கழகும் மொழியழகும் முகத்தின் திருவழகும், அவ முன்னழகும் பின்னழகும் முகத்தின் திருவழகும், இடிச்சு வச்ச மாவும் எலுமிச்சம்பழம் கலரும் சேர்ந்தா எப்படி ஒரு அழகா இருக்குமோ அத மாதிரி உன் தங்கை மாறி எட்டு பேரும் அப்படி ஒரு நிறமா இருக்கிறா அப்படின்னு சிவன் சொன்ன உடனே பார்வதிக்கு கோபம் வந்து விட்டது.
ஆ மயிலழகி, ஆ வடிவழகி, ஆ முகமழகும், ஆ திருவழகும். ஆடா ஆடா ஆடா, அடே அப்பா, அப்பேற்பட்ட அழகோடு இருக்கா. பார்வதிக்கு என்ன ஆச்சு? ஆ வந்துருமில்ல.
இன்னைக்கு அவ சின்ன பிள்ளை, நாளைக்கு வளர்ந்து வாலிபமாகி வரும்போது பதினாறு வயதிலே அவ பக்குவதை பெண்ணானான்னா இதுல இருந்து அவ இன்னும் ஒரு மடங்குல அழகா இருப்பா.
ஆ சின்ன பிள்ளை வரும் பொழுது ஆனான்னா பல மடங்கு அழகா இருப்பா.
அப்போ சிவன் ஒருவேளை நம்மளை மறந்தாலும் மறந்து விடுவாரோ, எங்க நம்மளை மறந்து எட்டு பேரையும் மணமுடிப்பார் என்று சொல்லி பார்வதி தன் மனதிலே பயந்து கொண்டு சிவனுக்கு தெரியாமல் எட்டு பேர்களையும் வளர்க்க வேணும் என்று அண்ணனாகிய கோபால கண்ணனை கைலாசம் வரவழைத்து,
ஆ மறந்து விடுவாரோ என்று சொல்லி ஆ கவலை கொண்டு ஆ வேண்டும் என்று
அழைத்து
என் அண்ணா கோபால கண்ணா, எம்மா மாயவா கோபாலா, ஆண்டவே சிவங்கிட்ட என்ன மாதிரி அழகு பெண்ணை பார்த்தது உண்டான்னு கேட்டதுக்கு உன்னை விட உன் தங்கை மாதிரிதான் அழகா இருக்கான்னு ஆண்டவே சொல்லுகின்றார்.
ஏ கண்ணா மயவ கண்ணா கேட்டதுக்கு ஆமா
அதனால இனி அவ எட்டு பேரையுமே ஆண்டவே பார்க்க கூடாது.
பார்க்க கூடாது.
அதுக்கு என்ன செய்யணும்?
அது என்னேனோ
நீ தான் நாகலோகம் சென்று எட்டு பேரையுமே கைலாசத்துக்கு எடுத்து வரணும்.
எடுத்து வர வேண்டும்.
ஆட்டுமென்றே சம்மதித்த உடனே அம்மா பார்வதி, நான் பிள்ளைகளை எடுத்து வரணும்னு சொன்னா பறக்கும் படகும் நாகத்தாலி வேறும் எனக்கு வேணும்.
ஆமையா என்னங்க சொன்னா? வேணும் ஐயா,
சிவனிடத்தில இருக்கு, சென்று நீ வாங்கி கொண்டு வா அப்படின்னு சொன்ன உடனே
வாங்கிட்டு வாம்மா. சரிதான்
செங்கலை குஞ்சிராம.
பார்வதி ஆட்டுமென்றே சம்மதித்து ஆண்டவனார் இடமதியில ஆண்டவனார் இடமதில் ஆண்டவனே பகவானே உங்களோட இடமதியில இரண்டும் நல்ல வரம் இருக்கு, அந்த வரம் தந்திரான் எங்க அன்னை கோபால் நாகலோகம் போயல்லவோ
சம்மதித்து
ஆமாம்மா
நாகக்கண்ணி பத்த மக்க எந்தெந்தங்க எட்டு பேர கைலாசம் கொண்டு வந்து என்னிடத்தில் கொடுப்பாரா?
ஆமாம்மா ஓடம்மா.
ஆண்டவா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய பறக்கும் படகும் நாகத்தாலி வேறு எங்க அண்ணன் கேட்டார்.
என்ன?